நான் உங்களுக்கு எதிரியா, நீங்க எனக்கு எதிரியா? ரெண்டும் கிடையாது.
இது வரைக்கும் என் குறி தவறுனதில்ல. சந்திரா, நீ யாரோட மோதி பாக்குற?
நானா? நீங்க நல்லது எதை சொன்னாலும் நான் கேட்க தயாரா இருக்கேன். என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான்.
இப்பதான் தெரியுது எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான்னு.
ஓ, வேட்டைக்காரனா? லைசன்ஸா வித்தவுட் லைசன்ஸா?
போலீஸுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
தம்பி, உன்னை பார்த்த உடனே உன் மேல எனக்கு ஒரு அன்பு உண்டாகுது.
பொதுமக்களின் நன்மைக்காக ஒரு தனி மனிதனுக்கு துரோகம் செய்யத்தான் வேணும்னா அதுக்கு நான் தயங்க மாட்டேன்.
பணம் உங்ககிட்ட அதிகமா இருந்தா நீங்க கெட்டு போக மாட்டீங்களா?
பொதுநலம்ன்றத ஒரு போலித்தனமான வாதம், அதை நம்பி கெட்டு போவாதே.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டியது.
போலீஸோட ரொம்ப ஒத்துழைக்கிறோம் நான் ஒருத்தன் இங்க.
சொல்றேன், என்ன விரோதிச்சுக்காதே. உங்களை போல பெரிய மனிதர்களின் விரோதத்தை விட ஏழைகளின் கண்ணீருக்கு தான்.
ஆமா, உனக்குதான் படிக்கவே தெரியாது. இங்கிலீஷ்ல இருக்கிற புத்தகம் உனக்கு எப்படி தெரியும்?
வச்சிருக்காருப்பா.
எம்பியாவா? முரட்டு படிப்பு படிச்சிருக்கிறேன்.
யார் நீ?
என்ன உன் மந்திரத்தாலே என்ன கண்டுபிடிச்சலாம் யாருன்னு?
தருமன் தலை காக்குதான்.
இப்ப எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், உன் குட்டை உடைக்கணும்.
உருண்டை உடைக்க போறாரு.
அது பொய்யுருண்டை, அதனால உடைச்சே தீரணும்.
உடைச்சு
நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப நன்றிங்க.
இந்த தொழில் ரகசியத்தை எங்கேயும் வெளியே விடக்கூடாது, என் குட்டை உடைச்சு விடக்கூடாது.
இவங்க பார்த்து அசிங்கம் சொல்றீங்க. அசிங்கமான அந்த ஏழைகளுடைய பணத்தால தான் உங்க பத்திரிகை வளருது, உங்களுக்கு வாழ்வளிக்குது.
நல்ல வேலை ஒண்ணு இருக்கு, ஆனா உனக்கு பிடிக்காத திருடுறது.
இன்னொன்னு இருக்கு, அதை சொன்னா உனக்கு பிடிக்காத.
சொல்ல.
ஜெயிலு.
இப்படி சொல்லக்கூடாதுங்க. உங்க உபதேசம் கேட்டா திருடன் கூட தியாகி ஆயிடுவான், முரடன் கூட சாந்தமாயிடும்.
எப்படி வாசனை? இதுக்குதான் வாச பக்கம் கதவை தட்டிட்டு கொல்ல பக்கம் வர சொன்னேன். இல்லைன்னா இந்த பக்கமா டிமிக்கி கொடுத்துருப்பான் இவன்.
அப்புறம்
பாப்பா, நான் இப்போ ஒத்துக்கிற தர்மம் எப்படியோ வந்து ஒரு வகையில காப்பாற்றதான் செய்யுது.
கருப்பு சிகப்பு, உயரம் முட்டை, பள்ளம் மேடு, ஒத்த கூலி கொடுக்கிறவன் ஒத்த குனிஞ்சி வாங்குறவன், இதுல எங்கடா வச்சு உங்க சம தர்மம்?
கொடை பிடிச்சா சூரியன் மறையாது, மத்தவங்க பார்வைக்கு உங்க முகம்தான் மறையும். மனித சமுதாயத்துக்குள்ள உரிமை, நீதி, வழிபாடு இதெல்லாம் பொதுவானது. இதெல்லாம் ஏற்றத்தாழ்வு கூடாது. பிறக்கும் போது கூடவே ஆபத்தும் பிறக்குதுங்க.
என்ன செய்யும்? கண்ணீர்லாம் என்ன குளிப்பாட்டுமா? போவே.
வெளியே போய்க்காளே, வீட்டுக்குள்ள நடக்கிற தவறு கேட்க நீ யார்? ஆமா, என் வீடு தான் தீ பிடிச்சிருக்கு, மத்தவங்க கவலைப்பட வேண்டாம், சும்மா.
அதுக்காக
பங்கு கேட்க வந்திருக்கியா? உங்களுக்கு பங்கு வேணும்னு சொல்றேன்.
சோசியலிசம் பேசுறியா?
அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பத்திரிகை பக்கம்
நன்மை செஞ்சா நன்மை தான் வரும்.
நான் ஒருத்து மட்டும் கோபுரத்துக்கு வந்தா போதுமா?
தர்மம் செய்யறவங்களுக்கு யார் கெடுதல் நினைத்தாலும் அது நினைச்சவங்களே அழிச்சிடும்.
இந்த நாட்டுல இருக்கிற குடிசைகள்லாம் என்னைக்கு கோபுரமாகுதோ அப்ப நானும் அங்க வருவேன். அதையிலும் நான் அவங்களோட தான் இருப்பேன்.
தர்மம் தலைகாக்கும். எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இருந்த பெரியவங்க சொன்ன ஒரு சத்திய வார்த்தை.